ஹாய் யோர்படி, தமிழர்களின் அற்புதமான குண அதிசயங்களை பேசி பெருமிதம் அடைந்த தலைவரின் பிரத்யேக பேட்டி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. தமிழ்நாடு அறக்கட்டளை இது அமெரிக்காவில இயங்கிட்டு இருக்கு. இப்போ சாமி, அதாவது தலைவருடைய சாமி அப்படின்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும், இசைஞானி. அங்க கச்சேரி நடக்குது. அப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ ஒரு பிரத்யேக பேட்டி ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அற்புதமா தமிழர்களுடைய குணங்களை அழகா தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. இது போல ஒரு அற்புதமான ஸ்பீச் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்ல, ஏன்னா தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதுக்கேத்த போல தலைவருடைய அந்த ஸ்பீச் அப்படிதான் இருந்துச்சு. அதான் சொல்றேன். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, தமிழர்களை பத்தி, அதாவது நம்ம நாட்டுல ஃபைனான்சியல் ஹார்ட் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம மும்பையை சொல்லலாம். ஏன்னா அங்க வந்து ஃபைனான்சியல், அங்கதான் தொழில்நுட்பம், அங்க நிறைய தொழில் வளர்ச்சி, அங்கதான் வந்து நமக்கு நிறைய உற்பத்தி ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தலைநகரம் டெல்லி, அது பொலிட்டிக்கல் ஹார்ட் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த ரெண்டு இடங்கள்லையும் எனக்கு நிறைய ஆட்களை தெரியும். நான் எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்கேன். உங்களுக்கே தெரியும், வாஜ்பாய், நரசிம்மராவ், அப்புறம் மோடி, இவங்க எல்லாரும் நான் பேசியிருக்கேன், பழகியிருக்கேன், எல்லாருக்கும் தெரியும். அதே போல பார்த்தீங்கன்னா மும்பையில இருக்கிற எல்லா பெரிய பெரிய தொழில் நகரம், அங்க பார்த்தீங்கன்னா டாட்டா, அதுக்கப்புறம் அம்பானி போன்றவர்கிட்ட நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கோம். அவங்க கிட்ட நான் பேசக்குள்ள அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கிட்ட இருக்கிற பர்சனல் மேனேஜர், பெரிய பெரிய போஸ்டிங் பார்த்தீங்கன்னாக்கா தமிழர்கள் தான் இருப்பாங்க. அப்ப நான் கேட்டேன், ஏன் சார் தமிழர்களை வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அவங்க சொன்ன ஒரு பதில், தமிழர்கள் வந்து ஹார்ட் ஒர்க், அதாவது கடின உழைப்பாளி, புத்திசாலி, ரொம்பவும் நன்றி உணர்வு கொண்டவங்க அப்படின்னு தலைவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இது தலைவரை எவ்வளோ ஒரு பெருமிதம் அடைய வைத்தது அப்படின்னு அவர் பேசக்குள்ளேயே நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னா உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ கிளிப் இது.
தமிழ் தமிழியன்ஸ் புத்திசாலிங்க, நல்ல உழைப்பாளிங்க, நன்றி உள்ளவங்க, நாணயமாக இருப்பாங்க.
கேட்டீங்களா நண்பர்களே, தமிழர்கள் கடின உழைப்பாளி, புத்திசாலி, நன்றி உள்ளவர்கள், நாணயமானவர்கள் அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம். அதை தலைவர் கேட்டு ரொம்பவும் பெருமிதம் அடைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய தகவல்கள் அவர் குறிப்பிட்டிருக்காரு. என்ன அப்படின்னாக்கா, நீங்க வெளிநாட்டுல போய் சம்பாதிங்க, எப்படி வேணா இருங்க, ஆனா நீங்க வெளியில போய் பிச்சை எடுக்கலாம், ஆனா உள்ளூர்ல பிச்சை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வெளியில நம்ம உயிரை விடக்கூடாது, நம்ம பிறந்த ஊர்ல தான் உயிரை விடணும். ஏன் சொல்றேன், வெளியில நம்ம எப்படி வேணா இருந்து நம்ம பிள்ளைகளை முன்னேற்றி அவங்கள செட்டில் பண்ண பிறகு அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டாம். நம்ம பிறந்த ஊரான சொந்த ஊருக்கு வந்து நம்ம கடைசி காலத்தை கழிச்சா நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா நாம் அங்கே ஓடி ஆடிய இடங்கள், படித்த ஸ்கூல், அதுக்கப்புறம் நம்ம கூட இருந்த அந்த பெண்கள், கேர்ள் ஃப்ரெண்டு, அவங்களெல்லாம் அங்கே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் அங்கே தன்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்திருக்காரு. இன்னொன்னுமும் சொல்லியிருக்காரு, வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னாக்கா மூணு விஷயத்தை கடைபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னாக்கா அட்ஜஸ்ட், அடாப்ட், அக்கமடேட். இது வந்து வாழ்க்கையில மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலை செய்யற இடத்துலயும் இதை கண்டிப்பா நீங்க கடைபிடிச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அட்ஜஸ்ட்மெண்ட் ரொம்பவும் முக்கியம் அப்படின்னு அற்புதமா பேசியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அற்புதமான ஸ்பீச் நீங்க கேட்கணும்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன்ல. அதுக்கப்புறம் சுவாமி கிட்ட சொல்லியிருக்காரு, அவர் எப்போதும் சொல்றதுதான், அந்த இசை இளையராஜா அவர்கள் ஒரு விழா நடத்தினாங்க, அதுலயும் சொல்லியிருந்தாரு, கமலுக்கு தான் அதிகமா நல்ல பாடல்கள்லாம் போட்டிருக்காரு, எனக்கு போடல, அந்த குறைய திரும்பவும் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். தலைவர் எப்போதும் அதை சுட்டி காட்டிக்கிட்டே இருக்காரு. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.